என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த அற்புதமான நேரத்தில் நம்ம ஜாதகத்தை பொறுத்தளவில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நாம் பிறக்கும்போது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திற்கும் ஒரு நட்சத்திரம், ஒரு லக்கணம், ஒரு ராசி கன்ஃபார்மாக இருக்கும். இந்த ராசி லக்கணத்தை வச்சு தான் நம்ம ஜாதகமே பார்க்குறோம், ஜாதகமே கணிக்கிறோம், ஜாதகத்துக்குள்ளேயே போகிறோம். இப்போது லக்கணம் அப்படின்னா உயிரும்போம், ராசி அப்படின்னா உடல்ம்போம். உடலும் உயிரும் இல்லாமல் ஒரு ஜாதகமும் பேசாது இல்லையா? அப்போ அது அத்தனைக்கும் நட்சத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கும். பொதுவாக இந்த நட்சத்திர கூட்டத்தில் லட்சக்கணக்கான நட்சத்திர கூட்டத்துக்குள்ள அத்தனை நட்சத்திரங்களுக்கும் அத்தனை கிரகங்களுக்கும் ஒளியை கொடுக்கக்கூடியது சூரிய பகவான் தான். அவனன்று அணுவும் அசையாதுங்கிற மாதிரி சூரிய பகவான்கிட்ட இருந்து அந்த ஒளியை கிரகித்து மற்ற கிரகங்களெல்லாம் ஈர்த்து கொண்டு பூமியை நோக்கி செலுத்துகிறது.
நாம் பிறக்கும் போது எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறோம், எந்த லக்கணத்தில் பிறக்கிறோம், எந்த ராசியில் பிறக்கிறோம், அந்த தன்மை தான் நம் உடல் அளவில், உடம்பளவில், நம் வாழ்வாதாரத்தில், வாழ்க்கையில் பயணிக்குது அப்படிங்கிறது தான் இதில் உள்ள விஷயம். எல் கண்ணன் வணக்கம் ஐயா. இந்த நட்சத்திர புள்ளியினுடைய அமைப்பால் கிடைக்கப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை தீர்மானிக்கிறது. நட்சத்திர புள்ளி அப்படிங்கிறதுல இந்த கிரகங்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு சாரத்தில் தான் இருக்கும், ஒரு நட்சத்திரத்தில் தான் இருக்கும், நட்சத்திர காலில் தான் பயணிக்கும். இந்த நட்சத்திர காலினுடைய பயணம்தான் நம்முடைய வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை தீர்மானிக்கிறது என்பதை நம்ம உறுதியாக இருக்கணும். வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய ஒரு பெரிய சீரழிவையும் ஒரு பெரிய கஷ்டங்களையும் சந்திக்கிறோமே அப்படின்லாம் நம்ம நிறைய நினைப்போம், பேசுவோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நம் நட்சத்திர கால் தான். நம் நட்ச நம்முடைய லக்கணம் விழுந்திருக்கக்கூடிய புள்ளி இருக்கு இல்லையா, லக்கணம் தானே நம்ம தலைன்னு சொல்கிறோம். லக்கண புள்ளி வாங்கிய சாரத்தை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் தீர்மானிக்கப்படுகிறது. இப்போ ஒவ்வொரு லக்கணத்திற்கும் ஒரு ராசிக்கும் ஒரு கிரகத்திற்கும் ஒரு சார